டாடி, இனி வந்து அந்த வண்டி பக்கமே நான் போக மாட்டேன், இனி இந்த வண்டியே நான் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒண்ணு நினைச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைகளுக்கு கூட ஒரு ஒரு வயசு, அந்த வயசுக்கு அதை கொடுக்கணும், அந்த காலத்திற்கு அந்த இதை கொடுக்கணும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும் போது, ஒரு பிள்ளை உங்களிடத்துல அஹ், மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ, அப்பத்தை போட்ட கல்லை கொடுப்பானோ? அப்ப நீங்களே அதை செய்ய மாட்டீங்களே, நான் செய்வனா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. இன்றைக்கு இந்த லைவ்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை ஒரு காரியத்திற்காக ஜெபம் பண்ணி உங்களுக்கு தாமதமாகி கொண்டே இருக்கலாம், லேட் ஆயிட்டே இருக்கலாம். பாஸ்டர், இதுக்கு மேல ஆண்டவர் எனக்கு கொடுத்து பிரயோஜனமே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். இதே வார்த்தையை தான் ஆபிரகாம் சொன்னார், இதுக்கு மேல கொடுத்து எதுக்கு ஆண்டவரே, ஏ, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைக்கட்டும்பா, இதுக்கு மேல நீங்க என்ன ஆண்டவர் கொடுக்க போறீங்க? இல்ல இல்ல, அதே சிச்சுவேஷன்ல யாரோ ஒருத்தர் இந்த ஜெபத்துல நீங்க அட்டன் பண்ணலாம். ஆனா உங்களுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, ஏற்ற காலம் என்று ஒன்று உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு தாமதம் போல தெரியலாம், ஆனா ஆண்டவர் கொடுக்கும் போது நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அநேக நாள் காத்திருக்கிறது உன்னுடைய இருதயத்தை விடாய்க்க பண்ணி இருக்கலாம். ஆனா நீங்கள் விரும்பினது ஒரு நாள் வரும்போது உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல இருக்கும். கர்த்தர் கண்டிப்பாக தருவார்.